விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 ஏக்கர் பரப்பில் கொண்டதான தென்னந்தோப்பு தான். இந்த தென்னந்தோப்பில் ஆல்ரெடி இங்கே இருக்கிற இந்த ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஆயில் இன்ஜின் பாசனத்துக்கு மாறான ஒரு டீசல் செலவு, பராமரிப்பு செலவுக்கு மாறான ஒரு சோலார் ஃப்ரீ எனர்ஜிக்கான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு 3 HP அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இங்கே கம்ப்ளீட் பண்ணுற விஷயமா ப்ராஜெக்ட்காக வந்திருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் அருகாமையில் அமைஞ்சிருக்கு. நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா புதுமையான நிறைய மரக்கன்றுகள் நிறைய போடப்பட்டிருக்கு. ஆல்ரெடி உயரமான நிறைய மரங்கள் இங்கே தென்னை மரங்கள் இருக்குது. இந்த தென்னை மரங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடியதான இந்த விவசாய தோட்டத்தில் நல்ல ஓப்பன் பிளேஸாக இருக்கக்கூடியதான இடத்துல நம்முடைய சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல 3.3 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் 3 HPக்காக பயன்படுத்தியிருக்கோம். விவசாய இடத்துல சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான GS stand பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரக்சர் அமைப்பு நல்ல உயரமான அமைப்போடு பண்ணி கொடுத்துருக்கோம். 7 அடி உயரம் போட்டு அதுக்கு மேலே சோலார் பேனலை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விவசாய இடத்துல இந்த சோலார் பேனல் வச்சுருக்கிறதுக்கான அமைப்பு வந்து ஆக்கிரமிப்பு ஆகாது. அதுக்கு கீழே இருக்கிற இடத்த நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்க முடியும். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு இடி மழை மின்னல் எல்லாத்துலேயுமே தகுந்த பாதுகாப்பு கொடுக்குற வகையில் இந்த இடிதாங்கி எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல சொட்டு நீருக்கான தேவைக்கும் நம்ம தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ஃபோர்ஸ் டெலிவரி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நேரடியான பாசனமும் இருக்குது. இங்கேருந்து தொலைவில் ஒரு 600 அடி 800 அடி தூரமாக எடுத்துகிட்டு போய்ட்டு அதுக்கப்புறமா நேரடி பாசனம் பண்ணக்கூடியதான விவசாயமும் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு 20 அடி ஆழம் கொண்டதான ஒரு உரக்கிணறு தான் இருக்குது. இந்த தென்காசி குற்றாலம் இந்த சரௌண்டிங்கில் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கும். ஸோ நிலத்தடி நீர்மட்டம் நல்லாவே இருக்கும். நல்ல செழிப்பான நீர்மட்டம் உள்ளதான இடம் தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ஆழம் கொண்டதான உரக்கிணறு தான் இருக்குது. இந்த உரக்கிணத்துல இருந்து தான் நம்ம ஒரு 3 HP solar water pump system complete setup நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி தொலைவில் நேரடி பாசனத்துக்கான தண்ணி கிடைக்கிற வகையில் டிஸ்டன்ஸில் வந்து இந்த டெலிவரி கிடச்சிருக்கு. ஸோ இந்த விவசாய லேண்டு முழுசுமே எண்ட் ஆஃப் பாயிண்ட் வரைக்கும் நல்ல வாட்டர் சோர்ஸு, நல்ல டெலிவரி எல்லா பக்கமும் கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இந்த கஸ்டமர் தரப்பில் இன்ஸ்டாலேஷன் குறித்து சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
பழைய குற்றாலத்தில் முத்துமாரி ரிசார்ட்டில் எங்கள் தோட்டம் இருக்கிறது. இந்த தோட்டத்தில் நாங்கள் ஆயில் மோட்டாரை வைத்து தண்ணீர் பாய்த்து கொண்டிருந்தோம்.
அது மிகவும் சிரமமாக இருந்தது. அதனால் நாங்கள் சோலார் பவர் இன்ஸ்டால் பண்ணணும்னு முடிவெடுத்தோம். அதன் அடிப்படையில் கேடெக் மூலமாக நாங்கள் சோலார் பேனல் இன்று அமைத்துள்ளோம். இந்த சோலார் டெக் வந்து எங்களை அறிமுகப்படுத்தியது எங்களுடைய எலக்ட்ரீஷியன், என் நண்பர், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் தான் அறிமுகப்படுத்தினார், தேவசாமி. அவர் மூலமாக தான் நாங்கள் இவங்களை தொடர்பு கொண்டு செஞ்சோம். இவங்களுடைய சர்வீஸ் நன்றாக இருக்கிறது. அவங்க கொண்டு வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. காலையில் 7 மணிக்கு வந்துட்டாங்க. வந்து இப்போ 2 மணிக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. தண்ணியும் எடுத்து காமிச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. சோலார் பவர் நாங்கள் பவர் இன்ஸ்டால் பண்ணதுனால எங்கள் தோட்டத்தில் இனிமேலுக்கு விவசாயத்தை பெரிய அளவில் பண்ண முடியும். நாங்கள் பண்ணவும் திட்டமிட்டுள்ளோம். நர்சரி கார்டன், காய்கறிகள் அதெல்லாம் நாங்கள் பயிரிடணும் எண்ணத்தில் இருக்கிறோம். நாங்கள் இது மிகவும் உதவியாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி பிரச்சனை இருக்கிறதோ அவங்கெல்லாம் சோலாருக்கு மாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
Are you ready?